அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நைட்டி நிறைய சிஸ்டர் வந்து நைட்டி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஃப்ராக் நைட்டி தான் இப்போ வந்து ஒரு பத்து பீஸ் மட்டும் ஆர்டர் போட்டு கொண்டு வந்திருக்கோம். இன்ஷால்லா நைட்டி வந்து நல்லா சேல் ஆகுச்சு அப்படின்னா மறுபடியும் நிறையா எடுத்துகிட்டு வருவோம். வாங்க இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம் இந்த பார்சலை. இப்போ நான் இந்த நைட்டியை வந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஒரு ஒரு டிசைனாக காமிக்கிறேன். காமிக்கும் போது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணாதீங்க. அஞ்சு ஆறு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் எக்ஸல். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க இங்கே பார்த்தீங்கன்னா ரெட்டு வித்து உங்களுக்கு பிளாக் கலர், நல்ல ஒரு கருண நீளம்னு சொல்லுவாங்கள்ல, நேவி ப்ளூ, நல்லா டார்க்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து ட்ரிபிள் எக்ஸல் தான். ட்ரிபிள் எக்ஸல் நல்லா டார்க் நேவி ப்ளூ, அதே மாதிரி கையிலையும் வந்துடுது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸல். ட்ரிபிள் எக்ஸல் இப்போ காமிக்க போகிறது எல்லாமே ட்ரிபிள் எக்ஸல். ப்ரைஸ் வந்து முந்நூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். முந்நூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலரு இந்த நைட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. ஃபுல் வியூ தெரியுதா? காமிக்கும் போதே அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. துணி வந்து பயப்பட தேவையில்லை, பியூர் காட்டனில் தான் இருக்குது. ஜூமில் காட்டேன். துணி பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் தான். பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ட்ரிபிள் எக்ஸல் மட்டும்தான் வாங்கியிருக்கோம். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் டபுள் எக்ஸல் காமிக்கிறேன். இது வந்து முந்நூற்றி முப்பது சாரி முந்நூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும்.
பிடிச்சிருக்குன்னா அப்படியே காமிக்கும் போதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. பார்சல் வந்துருச்சுன்னா நிறையா சிஸ்டர் வந்துருச்சுங்கிறதே டீட்டெயிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க. அடுத்தது பாருங்க, ரெட் கலர். இது இந்த ரெட்டு வேற, இந்த ரெட்டு வேற. இந்த ரெட் பார்த்தீங்கன்னா கீழே லைட்டு லைட் ரெட் கலரில் இருக்குது, மேலே டார்க் ரெட்டு. நெஞ்சு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரே கலர் கொடுத்துருக்காங்க. இதுவும் ட்ரிபிள் எக்ஸ்எல் தான். முந்நூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங். ஃபுல் வியூ தெரியுதா? பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா கிரே கலர். உக்காந்துட்டு காமிச்சா ஃபுல் வியூ தெரியல அப்படிங்கிறதுனால நான் இப்போ ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். செம்ம ஹைட்டு. நான் வந்து நல்லா ஹைட்டாக இருப்பேன். என் ஹைட்டுக்கு இருக்குது பாருங்கள். எனக்கே வந்து லைட்டாக சீக்கிரம் மாதிரி தான் இருக்குது. துணி பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் தான். முந்நூற்றி நூ நாற்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். இந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. செஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டார்க் கிரே, பாடி ஃபுல்லாக உங்களுக்கு லைட் கிரேயில் வந்துடும். பேக் சைடும் இப்படி தான் இருக்குது. ட்ரிபிள் எக்ஸ்எல் நான் காமிக்கிறது எல்லாமே ட்ரிபிள் எக்ஸ்எல் தான். பியூர் காட்டனு முந்நூற்றி நாற்பது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். முந்நூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங். பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. அடுத்த கலர் பார்க்கலாம். Super colour. செஸ்டில் உங்களுக்கு சாண்டல் கலரு, பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி பொடி கலரில் இருக்குது. ட்ரிபிள் எக்ஸ்எல் ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. யாரும் கால் பண்ணாதீங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல் நல்லா அகலமாக இருக்குது. இப்போதைக்கு ட்ரிபிள் எக்ஸ்எல் மட்டும்தான் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. அடுத்த கலர் காட்டுறேன்.
எஸ்டி கொரியரில் தான் போடுவோம். ஒன்லி எஸ்டி கொரியர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. நிறையா சிஸ்டர் வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்குறீங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இப்போ நான் காமிச்சேன்ல அதே டிசைன்லேயே இது வந்து ப்ளூ கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. செம்ம கலர். ஃப்ராக் நைட்டி, இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற ஃப்ராக் நைட்டி. இதில் பாக்கெட் வந்துடும், மறந்துட்டேன் நான். எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பாக்கெட் இருக்கும். ம் இந்த மாதிரி பாக்கெட் வந்துடும் உங்களுக்கு. சைடில் பாக்கெட் வந்துடும், சொல்ல மறந்துட்டேன் நான். இங்கே பாருங்க, இந்த மாதிரி பாக்கெட் இருக்கு. இந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல் ஒன்லி அவைலபிளாக இருக்குது. முந்நூற்றி நாற்பது. ஒரு பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். இது பாருங்க, சூப்பராக இருக்குது, க்ரீன் கலர். எல்லா நைட்டிலையுமே பாக்கெட் வந்துடும். நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்ல மறந்துட்டேன். இங்கே பாருங்க, எங்கடா காணோம். எல்லா நைட்டிலையும் உங்களுக்கு பாக்கெட் வந்துடும். ட்ரிபிள் எக்ஸ்எல் முந்நூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. துணி உங்களுக்கு பியூர் காட்டன் தான். கிட்ட வந்து காமிங்க, பியூர் காட்டன். இந்த டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்குது, பிங்க் கலர். இந்த டிசைன் பாருங்க, உங்களுக்கு dark with dark pink with navy blue colour, super design. உங்களுக்கு ரவுண்ட் நெக்கில் வந்துடும். நெக் பார்த்தீங்கன்னா ரவுண்டு நெக்கு. ட்ரிபிள் எக்ஸ்எல் பார்த்துக்கோங்க, ட்ரிபிள் எக்ஸ்எல் முந்நூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங். நல்ல பெரிய நைட்டியாக தான் இருக்குது. எக்ஸல் சைஸ்லாம் வந்து வாங்கினா நைட்டி வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால only double X L triple X L மட்டும்தான் ஆர்டர் போட்டேன். இப்போதைக்கு ட்ரிபிள் எக்ஸ்எல் மட்டும் வந்திருக்கு. டபுள் எக்ஸ்எல் வந்துச்சுன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தோம்ல அதே டிசைன்லேயே வேறு கலர்.
ஃப்ராக் நைட்டி தான் இப்போ வந்து நல்லா ஃபேமஸாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு ஆன்லைனில். பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குது. செஸ்ட்டில் உங்களுக்கு சாண்டில் கலரு, கீழே வந்து பாடி ஃபுல்லாக உங்களுக்கு பொடி கலர். ரவுண்ட் நெக்கு தான். எல்லா நைட்டியுமே ரவுண்ட் நெக்கில் வந்துடும். முந்நூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. பேக் சைடும் இப்படி தான் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணாதீங்க, மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். காமிச்சிட்டு இருக்கிற எல்லா நைட்டியுமே ட்ரிபிள் எக்ஸ்எல் மட்டும்தான் இப்போதைக்கு. இந்த வீடியோவில் காமிக்கிறது எல்லாமே ட்ரிபிள் எக்ஸ்எல். முந்நூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பராக இருக்குது பாருங்கள். செஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு பாட்டில் க்ரீன் சொல்லுவாங்கள்ல, அந்த க்ரீனில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக வந்து பிங்க் கலர், டார்க் பிங்க்கு. அப்படியே பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. பாடி ஃபுல்லாக பேக் சைடும் இப்படி தான் இருக்கும். சைடில் உங்களுக்கு பாக்கெட் வந்துடும். எல்லா நைட்டிலையுமே சைடில் பாக்கெட் வந்துடும். சைடில் பாக்கெட். முந்நூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங். முந்நூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங். செம்மையாக இருக்குது கலரு. ஒரு ஸ்கை ப்ளூ கலரும் நேவி ப்ளூ கலரும், நேவி ப்ளூ கலரும் இங்க் ப்ளூவா, இங்க் ப்ளூ. சூப்பராக இருக்குது பாருங்கள் டிசைன். எல்லாமே ட்ரிபிள் எக்ஸ்எல் தான். ஹைட்டாக இருக்கீங்க அப்படின்னா இந்த நைட்டி ஆர்டர் போட்டுக்கலாம். ஹைட்டாக இருக்கோம், நாங்கள் ஒல்லியாக இருக்கோம் அப்படின்னா நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணி போட்டுக்கலாம். ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு நைட்டியே கிடைக்காது. எனக்கெலாம் வந்து நைட்டி வந்து ரெண்டு தடவை துவைச்சாலே உயரமாயிடும். இந்த நைட்டிலாம் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். துணியை பற்றி பயப்பட வேணாம். துணி வந்து பியூர் காட்டனில் வந்துடும். எல்லா நைட்டியுமே ட்ரிபிள் எக்ஸ்எல் தான். ட்ரிபிள் எக்ஸ்எல் ஃப்ராக் நைட்டி உங்களுக்கு ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. முந்நூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங். பேக் சைடும் இப்படி தான் இருக்குது. முந்நூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங், ட்ரிபிள் எக்ஸ்எல். இந்த வீடியோவில் காமிச்ச எல்லா நைட்டியுமே ட்ரிபிள் எக்ஸ்எல் தான். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. யாரும் கால் பண்ணாதீங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல கலெக்ஷனோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க.